விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இது போக பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானும் இருந்து நிறைய தொல்லைகளை கொடுத்தாரு, கஷ்டத்தை கொடுத்தாரு, கடனை கொடுத்தாரு. எதுல இருந்தும் மீள முடியாத அளவுக்கு பல சோதனைகளை தான் நீங்க சந்திச்சு வந்தீங்க. இப்ப அந்த ராகு பகவானாப்பட்டது கும்பத்துக்கு வந்திருக்கிறார். அந்த கும்பத்துக்கு வந்த ராகு பகவானை குருவும் பார்த்துட்டார். அப்ப அந்த குரு சண்டால யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப அதனால இப்ப மாதுர் வழி அம்மா சைட்லயும் சரி அம்மா நாளையும் சரி உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு அம்மாவுக்கு வாக்குவாதம் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அது இந்த பீரியட்ல தீரும்.